மக்களே, பிக் பாஸ் லைவ்ல Freeze Task two point O அந்த டாஸ்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் பார்த்துடலாம். டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரெண்டு கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த கேள்விகளுக்கு என்னென்ன பதில்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். டாஸ்க் லெட்டர் படித்த உடனே ஒரு பக்கம் சாண்ட்ரா கதறி கதற அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது டாஸ்கா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதில் வந்து கனி ஆறுதல் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல மொமெண்ட்ஸாக இருந்தது. ஏன்னா வெளியே இது கூட நடிப்பு அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருமே. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ டாஸ்க் என்னன்னா Freeze Task two point O. இது நான் சொன்னல மலையாள கான்செப்டை தான் காப்பி பண்ணியிருப்பாங்கன்னு நான் சொன்னேனா இல்லையா? அதே தான் அதே தான். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அதுல வந்து எப்படின்னா ஸ்டார்டிங்லேயே மலையாளத்தில் அனௌன்ஸ் பண்ணிருவாங்க யார் யார் வரப்போறாங்கன்ற மாதிரி. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் மியூசிக் ஒரு பாட்டு போடுவாங்க. பாட்டு போட உடனே லிவிங் ஏரியா அந்த garden area sorry garden area வெளியே வந்து நின்னுடணும். வெளியே வந்து நின்ன உடனே மெயின் டோர் ஓப்பன் ஆகும். மெயின் டோரில் ஓப்பன் பண்ண உடனே எந்த ஃபேமிலின்னு நம்ம பார்த்துருவோம். ஆனால் நம்ம போகக்கூடாது அவங்க கிட்ட அவங்க கிட்ட அவங்க கிட்ட போய் பார்க்கக்கூடாது. இப்படி டோர் ஓப்பன் ஆகும், ஃபேமிலியை பார்த்துட்டு டோர் க்ளோஸ் ஆயிரும். ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் ஓப்பன் க்ளோஸ். க்ளோஸ் ஆன உடனே என்ன பண்ணணும்னா நீங்கள் டைரக்டாக ஆக்டிவிட்டி ரூம் போகணும். ஸோ எந்த ஃபேமிலி மெம்பர் வந்திருக்காங்களோ அதற்கு சம்பந்தப்பட்ட கண்டஸ்டன்ஸ் ஆக்டிவிட்டி ரூம்ல போகணும். ஆக்டிவிட்டி ரூம்ல போனீங்கன்னா அவங்க டாஸ்க் பண்ணணும் அங்கே. இன்னொரு பக்கம் அவங்க ஆக்டிவிட்டி ரூம் போய் டாஸ்க் பண்ற டைம்ல வீட்டுக்குள்ள கண்ட அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் உள்ள வந்துருவாங்க. அவங்க டாஸ்க் பண்ணி அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபேமிலியை வந்து மீட் பண்ண முடியும். டாஸ்க்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்காது, சின்ன சின்ன டாஸ்க்காக தான் இருக்கும். இது மலையாளத்தில் நடந்துச்சு மக்களே, அதே தான் இங்கேயும் நடக்க போகுது. ஸ்மால் ஸ்மால் டாஸ்க் தான். அதை அழகாக அந்த ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறது அதெல்லாம் தான் இருக்கும். சும்மா இதில் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுமே, அவங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் வேணுமேன்ற மாதிரி இப்படி ஒரு முயற்சியை பண்ணியிருக்காங்க. அது மலையாளத்தில் ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. ஸோ அதை இங்கேயே இம்ப்ளிமெண்ட் பண்ணுருவோம், கிரியேட்டிவிட்டியாக யோசிப்போன்ற மாதிரி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க போல. பட் அவங்க டிலே ஆச்சுன்னா இங்கே டைம் டிலே ஆயிடும். நீங்கள் ஆக்டிவிட்டி ரூம் போய் பண்ணுறது பிரச்சனை கிடையாது, அதை ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணணும். அங்கே டைமிங் டிலே ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, இங்கே நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமிங் கொஞ்சம் குறைஞ்சிரும் அப்படின்றதான் ஹைலைட்டான விஷயம் மக்களே, ஹைலைட்டான விஷயம் இது ஒன்று. ஓகே, இது லெட்ரு படித்து முடிச்ச உடனே பார்வதி ஒரு பக்கம் ரொம்ப எமோஷனலாக, பார்வதின்ற பாருங்க, ஐயோ நிறைய குழப்பத்திலே இருக்கேங்க நான் இன்னைக்கு. சாண்ட்ரா சாண்ட்ரா இருக்காங்க இல்லையா, சாண்ட்ரா ஒரு பக்கம் எமோஷனலாக உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க, பிரேக் டவுன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக ஃபேமிலி அச்சு அச்சு ரெண்டு குழந்தைங்களை பார்க்கணுன்ற மாதிரி அழுதுகிட்டே இருந்தாங்களா. இதுல ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஜாலியாக பார்த்துடலான்னு பார்த்தா டாஸ்க் போட்டு நான் போ பார்க்க முடியாம போச்சுன்னா என் ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டேனான்ற வருத்தங்கள் அவங்களுக்குள்ள நிறையவே இருக்குது. அங்கே எமோஷனலாக அழுகுறாங்க, எல்லாரும் வந்து ஆறுதல் படுத்துறாங்க. சபரியிலிருந்து எல்லாம் வந்து ஆறுதல் படுத்துறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூல் டவுன் ஆகு கூல் டவுன் ஆகு, எல்லாத்தையும் பக்காவாக பார்த்து பண்ணிடலாம். ஸோ ஃபீல் பண்ணாத, ஈஸி தான் ஈஸி தான், டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாதன்ற மாதிரி அழகாக அங்கே வந்து பேசி கன்சோல் பண்ணதும் பார்க்க முடிஞ்சுச்சு. இதை விட ஹைலைட்டான மூமெண்ட் வந்து கனி கனியா இருக்கட்டும், அங்க இருந்த கிச்சன்ல இருந்த எல்லாருமே இதோ பாரு சாண்ட்ரா, ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, ஜாலியா எடுத்துங்க, ஜாலியா எடுத்துக்கிட்டு பண்ண முடியும்னு நினைங்க. ஸோ நமக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஃபேமிலி வரும், அவங்கெல்லாம் பண்றதை பார்த்துட்டு நம்ம பண்ணலாம். பிக் பாஸும் ஸ்ட்ரிக்டான டாஸ்க்லாம் கொடுக்க மாட்டாரு, சின்ன சின்ன டாஸ்க் தான் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம், சீரியஸா ஆகாதீங்க, பார்த்து பண்ணிக்கலாம், கூலா இருங்கன்ற மாதிரி கனி கன்சோல் பண்ணது யாரு, சாண்ட்ராவை கன்சோல் பண்ற மூமெண்ட் நல்லா இருக்கு. இது ஒரு பதினோரு பது பதினோரு பேருக்கும் சேலஞ்சு. இந்த பதினோரு பேருமே எல்லாரும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்ன்றதான் நம்புவாங்க, யாருமே தோக்கணும்னு நம்ப மாட்டாங்க. ஒரு ஒருங்கிணைந்து எல்லாரும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது இந்த ஒரு டாஸ்கா தான் இருக்கும்ன்ற மாதிரி கனி சொன்ன இதுவும் சரி, அதுவுமே பயங்கரமா இருந்துச்சு, மாற்று கருத்தே இல்லை. அது கனி நமக்கு பிடிக்காதுன்ற நபர் ஃபீல் பண்ணும்போது கூட அவங்க எப்படி வந்து அதுதான் கனியோட குணத்தை காட்டுறாங்கன்றதை நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் நேற்று எஃப்ஜே எவிக்ட் ஆனதையே அது எஃப்ஜே மற்றும் கனியோட இதுவை வந்து வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி இதெல்லாம் காமிச்சாங்க. இந்த இடத்துல நடக்கிறது ஒரு ஒரிஜினல், அதை கூட வேற மாதிரி காட்டுவாங்க. எஃப்ஜே கனியோட இதுவையுமே வேற மாதிரி சில விஷயங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பா காமிச்சாங்க. இப்போ கனி வந்து இங்க பேசுறத கூட நடிப்பு, ஐயோ கனி பாத்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி இதை கூட ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இந்த இது வந்து நான் எமோஷன்ஸ் ரியல் தான். இது எல்லாருக்குள்ளேயும் வர டைம் இந்த சந்தோஷமான நிகழ்வுல கூட கெட்டது பண்ணும் இப்படி நினைப்பாங்கன்னு யோசிக்கிறவங்கள நான் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரில, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும் அப்படிலாம் நினைச்சா அப்படின்றதான் என்னோட ஃபீலிங். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது அனௌன்ஸ்மெண்ட் நடந்த உடனே வினோத் போயிட்டு மெயின் டோர் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஒட்டி காது கேட்கிறார், என்ன நடக்குது, பின்னாடி ஏதோ சத்தம் கேட்குதா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. சபரி இவங்கெல்லாம் போய் பார்க்க உள்ள சத்தம் கேட்குது போல. அந்த மெயின் டோர் பின்னாடி வந்து நடந்து போறதுக்குலாம் இருக்கு இல்லையா, அங்க சேர் வந்து போட்டு இங்க உட்காருங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க போல க்ரூ மெம்பர்ஸ். அதை கேட்டுட்டு டாஸ்க் நடக்க போதே, சீக்கிரமா வரப்போகுதுன்ற மாதிரி டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கம் சீரியஸா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே பிக் பாஸ் சொல்லிட்டார் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நிக்க வச்சுட்டு இதை டாஸ்க்கை பொறுமையா எடுத்து சேலஞ்சா எடுத்து பண்ணுங்க, அதுக்கான ரூல்ஸ் இப்படி தான். ஸோ பாட்டு பசர் அடிக்கும், பாட்டு போடுவாங்க, பாட்டு போட்டோன்னா அந்த இடத்துல வந்து நிற்கணும், அங்கே ஃபேமிலியை பார்த்துட்டு நீங்கள் ஆக்டிவிட்டி ஏரியா போகணும், அங்கே பார்த்துட்டு வந்து இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் தனிப்பட்ட முறையில் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் கொடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாண்ட்ராவோட ஃபேமிலி. ஓகே, அடுத்து டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல கேள் கேள்வி கேட்டாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுல மக்கள் எல்லாரும் எந்த ஒரு ஃபேமிலிக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க, விக்ரமு, கமருதீனு, வினோத் மற்றும் பார்வதி. ஸோ பார்வதிக்கு ஐம்பத்தி மூணு சதவீதமோ என்னமோ விழுந்திருக்கு, ஃபிஃப்டி அபோ. அதுக்கப்புறம் வினோத்துக்கு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ், அடுத்து அடுத்து விக்ரமுக்கு பதிமூணு பர்சன்டேஜ் அண்ட் கமருதீனுக்கு ஏழு பர்சன்டேஜ். ஸோ பார்வதி தான் ஹெவி லீடிங்ல இருக்காங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கமருதீனோட கேப்டன்சில இருந்து நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்ற மக்கள் கேள்வி கேட்கும்போது கமருதீன் கிட்ட இருந்து எழுபது எழுபதுக்கு மேற்பட்ட பர்சன்டேஜ் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டும், இருபதற்கு கம்மியான பர்சன்டேஜ் வந்து ஸ்ட்ரிக்ட் மோட்ல இருபது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஸ்ட்ரிக்ட் மோடு வேணும்ன்ற மாதிரி பதில்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்டர்டைன்மெண்ட் தான் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சில பல கமெண்ட்ஸ் என்கிட்ட வருது, அதுக்கும் நான் ஒரு கிளாரிட்டி இந்த வீடியோல கொடுத்துட்றேன்.
என்னன்னா கமருதீனோட பிஹேவியர் அது என்ன ப்ரோ நீங்க அப்படின்னு கேட்டீங்களே. ஸோ கமருதீனோட பிஹேவியர் தப்பு தான். நான் அந்த வீடியோவில் அட்ரஸ் பண்ணாத மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கும். நான் அட்ரஸ் பண்ணாத மாதிரி இல்லை. கமருதீனோட பிஹேவியர் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லுவது தவறு தான். அதை வந்து ஹோஸ்ட் கண்டிக்கணும். கண்டிக்காம விட்டு விட்டு தான் இன்ன வரைக்கும் வந்து வாயை உடைச்சிடுவேன், இது பண்ணிடுவேன், அது பண்ணிடுவேன்னு அவர் பில்டப் பண்றாரு, இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்றாருல, அதுக்கான கான்சிக்வன்சஸ் அவர் ஃபேஸ் பண்ணி இருக்கணுங்க. எந்த கான்சிக்வன்ஸுமே ஃபேஸ் பண்ணாம திருந்திருவான் திருந்திருவான் திருந்திருவான்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் எடுத்துன்னு வந்து விட்டது யாருடைய தப்பு? சேனலுடைய தப்பு, ஹோஸ்டுடைய தப்பு அப்படின்றத நான் பாக்குறேன். அதுக்கான இப்படிலாம் பேசினா அதுக்கான கான்சிக்வன்சஸ் சிவியரா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஏன் இவர் இப்படி பிஹேவ் பண்ண போறார் அப்படின்றதான் என்னோட கேள்வி. என்னதான் கமருதீன் பக்கம் நியாயம் இதெல்லாம் இருந்தாலுமே அந்த பிஹேவ் பண்ற ஒரு விதம்னு இருக்கு இல்லையா, அதை மிரட்டுறது இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான செயல் அப்படின்றது தான். அதுல நான் இதனால வந்து என்ன பண்ணிடுறீங்க, நீங்க கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிடுறீங்க, கமருதீனுக்கு சப்போர்ட்டா போயிடுறீங்கன்னு பல பேர் நினைக்கிறீங்க. நான் சப்போர்ட்டாலாம் போல, அதுல அவனுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும், அந்த கிளாரிட்டி கேட்டு வாங்குறான், அது நியாயம். ஆனா அந்த பிஹேவியர் பிஹேவியர் எப்படி இருக்குன்னு இருக்கு இல்லையா, அந்த பிஹேவியர் முக்கியம் இல்லையா, அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதை நீங்க நிறைய பேர் கான்டெக்ட் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த வீடியோவில் நான் சொன்னது என்னன்னா, அவர் வந்து எப் எல்லா வாரமும் இப்படி தான் பிஹேவ் பண்றாரு, இவர் திருத்த முடியுமான்ற மாதிரி தான் நான் மீன் பண்ண கான்டெக்ட். இது அப்படியே விட்டு விட்டு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்றதான் நான் மீன் பண்ணது. அதனால நான் சொன்னது சரின்றதாயிரம், அது தப்பு. அதனால அது இப்போ இப்படி கன்வே ஆயிருக்கு. அதை நான் கிளாரிஃபை பண்ண விரும்புறேன். ஸோ எனக்கு கமருதீனும் சரி பார்வதியும் சரி இந்த மாதிரி பிஹேவியர் வச்சிருக்கோம், எனக்கு வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல அப்படின்றது நான் ஓப்பனாக நேற்று லைவ்லேயே ஒரு பெரிய ஆர்குமெண்ட்டாக போச்சு, அப்பயே சொல்லிட்டேன். ஸோ இப்போ இதுதான். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.